நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அரசு பேருந்து ஊழியர்களுக்கு கோடைக்காலம் முழுவதும் குளிர்பானங்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கோடைக்கால வெப்பத்திலிருந்து குளிர்விக்கும் வகையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அரசு பேருந்து ஊழியர்களுக்கு இயற்கை குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. அப்போது அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு வெயிலுக்கு இதமாக பாதாம் கீர் மற்றும் ரோஸ் மில்க் ஆகியவை வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். தஞ்சையில் போக்குவரத்து போலீசாருக்கு இயற்கை குளிர்பானங்களை அவர்கள் பணிபுரியும் இடங்களுக்கே சென்று ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் தினமும் வழங்கி வரும் நிலையில் தற்போது அரசு பேருந்து நிலை மற்றும் நடத்துனர்களுக்கும் குளிர்பானங்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பது மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து கடந்த நான்கு வருடங்களாக கோடை காலத்தில் கடும் வெயிலிலும் பணிபுரியும் போக்குவரத்து காவலர்கள், காவல் பணியில் உள்ள காவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் இயற்கை குளிர்பானங்களை வந்து தொடர்ந்து சுழற்சி முறையில் வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு முதல் அரசு பேருந்து அரசு பேருந்தை இயக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கும் இன்று முதல் கோடைக்காலம் முழுவதும் இயற்கை குளிர்பானங்கள் வந்து விலையில்லாமல் வழங்கப்படும். வெளியே கோடை வெயில் கடுமையாக சுட்டெரிக்கும் இந்த நேரத்தில் உள்ளே பேருந்தில் இயக்கும் போது அந்த கடுமையான சூட்டிலும் பணிபுரியும் ஓட்டுநர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாகவும் நீர் நீரிழப்பு ஏற்படாமல் இருக்க இருப்பதற்காகவும் இந்த இயற்கை குளிர்பானங்கள் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து வழங்கப்படும்.